நீங்கள் தான் எழும்பணும். நீங்கள் தான் என்ன பண்ணணும்? உங்கள் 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 சோர்ந்து போயிருக்கிற வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தான் எழும்பணும். ஆமாம், முடங்கி இருக்கிற கால்களை நீங்கள் தான் நீட்டணும். அல்லேலூயா. நீங்கள் தான் திரும்பணும். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் திருப்பும்படியான வார்த்தையை உங்களுக்கு நேராக அனுப்புவார். நீங்கள் தான் திரும்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் இப்படியே இருக்காது, புரிந்து கொள்ளுங்கள். காலம் இப்படியே இருக்காது, காலங்கள் மாறும். ஒரு பக்கம் இருள் அந்தகாரம், ஒரு பக்கம் இறங்கி கிரியை செய்யும். மறுபக்கம் யாரெல்லாம் அரணுக்கு திரும்பினார்களோ, அரணாயிருக்கிற தேவன் பக்கம் திரும்பினார்களோ, அவர் மேலே தேவன் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தி, அல்லேலூயா, மகிமையை வெளிப்படுத்தி வல்லமையை வெளிப்படுத்தி காரியங்களை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது நடக்கத்தான் போகுது, நான் பார்க்கத்தான் போறேன். அல்லேலூயா. அது நடக்கத்தான் போகுது, நான் பார்க்கத்தான் போறேன். அல்லேலூயா. இது எப்படி நடக்குன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் இது எப்படி ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அல்லேலூயா. அது எப்படி, அது எப்படின்னீங்கன்னா அது அப்படிதான். அல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் வேறு வாசிக்கல, இல்லை நான் அப்படி சொல்லிட்டு போறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஆறுல சொல்லுது, தேவ பிள்ளைகள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ஒன்றும் இல்லை, இருக்குதா பாரு. அல்லேலூயா. நடக்கல, நடக்கிறதா பாரு. கிடைக்கல, கிடைக்கதா பாரு. அல்லேலூயா. ஒன்றும் ஆகல, ஆகதா பாரு. அதான் விசுவாசம். அல்லேலூயா. நம்பப்படாத உறுதி, காணப்படாத நிச்சயம். எபிரேயர் பதினொன்று ஒண்ணு. நடக்காதியா, நடக்கும் அப்படின்னு பாரு. கிடைக்காது, கிடைக்கும் அப்படின்னு பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனால் எல்லாம் ஆகும், தேவனால் எல்லாம் ஆகும். அவிசுவாசி பார்த்து நம்புறான், விசுவாசி பார்க்காம நம்பணும். அதான் விசுவாசம். அல்லேலூயா. ஆமா ஆமா, அதான் விசுவாசம். Thank you. அரணுக்கு நீங்க என்ன பண்ணணும்? திருமணா உங்க வாழ்க்கையில வாசிங்க யோவேல் ரெண்டு பன்னெண்டு.
ஆதலால் நீங்கள் இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்தில் திரும்புங்கள் என்று.
ஆ ஆ உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் ஆ ஆ எப்படி திரும்பணும்?
பைபிள் எப்படி திரும்ப? அரணுக்கு திரும்பணும் போடப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே எழுதப்பட்டிருக்கு எப்படி திருமணமா? முழு இருதயத்தோடு.
இருதயத்தோடு.
அல்லேலூயா. ஆமாம், முழு இருதயத்தோடு மனம் திரும்பணும். முழு இருதயத்தோடு திரும்பணும். தே அரணுக்கு திரும்புகிறவ அரணுக்கு திரும்புங்கள் எழுதப்பட்டிருக்கு. எப்படி திரும்பணுமா? முழு இருதயத்தோடு திரும்புங்கள்.
முழு இருதயத்தோடு திரும்பணும்.
அல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் முகத்தை பார்க்கிறவர் இல்லை, இருதயத்தை பார்க்கிறவர்.
அல்லேலூயா.
இருதயத்தை பார்த்தா பதில் கொடுக்கிறவர். முகத்தை பார்த்தது கிடையாது, இருதயத்தை. நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? அல்லேலூயா. அந்த ரங்கத்திலே பார்க்கிற பிதாவாகிய தேவன் வெளியரங்கமாய் பலனளிப்பார். உங்களை உங்களை யாரும் பார்க்க வேண்டிய பார்க்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. யாரும் என்னை விசாரிக்கணும் அப்படின்னு யோசிக்காதீங்க. கவலைப்படாதீங்க. தேவன் உங்களை விசாரிக்க வல்லவர். அல்லேலூயா. சில நேரங்களில் யாரும் நம்ம நம்ம என்னை கண்டுக்கலை, யாரும் நம்மளை விசாரிக்கலை, இப்படி இப்படி சொல்லுவாங்க, பாஸ்டர் என்னை விசாரிக்கலை, அல்லேலூயா, அவர் என்னை கண்டுக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உண்மையாக சொல்லட்டுங்களா? நான் உங்களை விசாரிக்கலைன்னா ஆண்டவர் உங்களை விசாரிப்பார். அல்லேலூயா. ஆமாம், அவர் உங்களை கண்டு கொள்ளுவார், அவர் உங்களை பார்ப்பார். யாருமே சில நேரங்களில் யாருமே எனக்கு உதவியாக இல்லை, யாருமே எனக்கு அரவணைப்பா அரணா பேசலை அல்லது அணைப்பா பேசலை, எல்லாம் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஒன்று புரிந்து கொள்ளுங்க, தேவன் உங்களை விசாரிப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா. நீங்கள் கவலையே படாதீங்க.
அல்லேலூயா.
ஆண்டவர் பக்கம் மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்? திரும்புங்க.
ஆமென்.
அல்லேலூயா. அது எப்படி திரும்பணும்?
அல்லேலூயா.
முழு இருதயத்தோடு திரும்பணும்.
முழு இருதயத்தோடு.
அல்லேலூயா. வாசிங்க ரெண்டு, நமக்கு தெரிஞ்ச வசனம் தான், ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு.
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
Thank you. அல்லேலூயா. மனம் திரும்பினார். இப்போ அரணுக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முழு இருதயத்தோடு திரும்பணும்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த திரும்புதல் என்பது எதை குறிக்கிறா? மனம் திரும்புதலை குறிக்குது. எதை குறிக்குது? மனம் திரும்புதல். இன்றைக்கு சில யோசிப்பாங்க, நாங்கள் எப்பயே மனம் திரும்பிட்டோமே, எப்பவே மனம் திரும்பிட்டோம், திரும்ப திரும்புங்கன்றாங்களே, நாங்கள் எப்பவே, நாங்கள் எத்தனை வருஷம் விசுவாசி, குழந்தையிலிருந்து நாங்கள் கிறிஸ்துவங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வேதாகமத்தில் இன்றைக்கு என்ன பேசப்படுதுன்னா, பாவிகள் மனம் திரும்புவது அதிகமாக பேசப்படுது, அடித்து பேசப்படுது. ஆனால் நீதிமான்கள் மனம் திரும்புதலை குறித்து நம்ம பேசுறது இல்லை. ஆனால் வேதம், நீங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. Thank you Lord. யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு எடுங்க, நாற்பத்தி ரெண்டு அஞ்சு ஆறா.
என் காதினால் உம்மை குறித்து கேள்விப்பட்டேன், இப்பொழுதோ என் கண் உம்மை காண்கிறது.
கேள்விப்பட்டேன். ஆ ஆகையால் இங்க இங்க பாருங்க, நான் என்னை அருவருத்து.
ஆகையால் நான் என்னை அருவருத்து அருவரு தூளிலும் சாம்பலிலும் இருந்து
ஆ ஆ அப்ப அவர் ஏன் அருவருக்கிறார்னா, தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கு, அருவருப்பான காரியம் உள்ள இருக்கு. ஆனால் தான் என்ன பண்றாரு? அதை அருவருத்து அதை குறித்து அவர் பாரப்பட்டு. ஆனா நீங்க முதலாம் அதிகாரத்துல ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? இவரை குறித்து, யோபு குறித்து, அவர் தேவனுக்கு பயந்தவன், உத்தமன் சொல்றாரே இல்லையா?
பயந்து
இவ்வளவு பரிசுத்தமா இருக்கிற மனுஷன் கூட மனம் திரும்புகிறார். அதை நல்லா யோசித்து பாருங்க. அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் என்று எழுதப்பட்டிருக்க. ஆ
இருந்து மனஸ்தாபப்படுகிறேன் என்றான்.
ஆ அந்த மனஸ்தாபம், மனம் திரும்புவதற்கு முன்னாடி உண்டாகிறது தான் மனஸ்தாபம். முதல்ல மனஸ்தாபம், பிறகு மனம் திரும்புதல். அப்ப யோபுவே, பரிசுத்த யோபுவே என்ன பண்றாரு? மனம் திரும்புகிறார். இன்னொரு ஏசாயா புத்தகம் எடுங்களேன். ஏசாயா புத்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனமும் பிறகு ஐந்தாம் வசனமும் வாசி.
உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்திலே ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன்.
ம் ம் ம்
அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது.
ம் நிறைந்திருந்தது. இதை வந்து ஏசாயா பார்க்கிற அஞ்சாம் வசனம்.
அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன்.
ஆ ஐயோ அதமானேன். ஆ இந்த அசுத்த உதடு வச்சு தான் ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து ஐந்தாம் அதிகாரம் வரை தீர்க்கதரிசனம் உரைச்சிருக்கிறாரு இஸ்ரவேலுக்கு. என்ன உதடு? என்ன உதடு? இல்லை இல்லை, என்ன உதடு? தீர்க்கதரிசி இவர், இஸ்ரவேலுக்கு தீர்க்கதரிசி. ஆனா தேவனுடைய பிரசன்னத்தை பார்த்த உடனே, தேவனுடைய அந்த சால்வையின் தொங்கலை பார்த்த உடனே என்ன வந்துடுச்சு இப்ப? அவர் அந்த அவருக்குள்ள இருக்கிற, அல்லேலூயா, நம்ம பாவத்தின் தண்டனையிலிருந்து விடு விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறோம். எதிலிருந்து? பாவத்தின் தண்டனை. ஆனால் பாவத்தின் வல்லமையிலிருந்து இன்னும் விடுதலையாக்கப்படலை. இந்த பாவத்தின் வல்லமை தான் நம்முடைய சரீரத்தில் போராடி கொண்டு இருக்கு. இதை தான் தெளிவாக ரோமர் ஏழாம் அதிகாரத்தை பவுல் எழுதுவார். நிர்பந்தமான மனுஷன், இந்த பாவ சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? சரீரத்தில் எது போராடுது? அங்க அவர் சொல்லுவாரு பதினெட்டாம் வசனத்துல, என் மனம் நியாயப்பிரமாணத்தை நன்மை செய்ய விரும்புது, ஆனா என் சரீரத்தில் போராடுகிற ஒரு பாவ பிரமாணத்தை நான் பார்க்கிறேன், அது என்னை நன்மை செய்ய விட மாட்டுது. அப்ப என்ன அர்த்தம்? பாவத்தின் தண்டனையிலிருந்து விடு விடுதலை ஆயிட்டோம். ஆனா எந்த எங்க விடுதலை ஆகும்னா பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆகலை. ஆனா நீங்க தேவ சமூகத்தில் அனுதினமும் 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 இதை தான் தெளிவா இயேசுநாதர் சொல்லுவார் பாருங்களேன். யோவான் பதிமூணு பத்துல எல்லாருடைய பாதத்தை கழுவிட்டே வருவார்.
அப்போ பேதுரு வேணான்னுவார். என்னப்பா வேணான்னு சொல்றியே, என்னிடத்தில் உனக்கு ஒன்றும் இல்லைப்பா. என்ன உடனே நீங்கள் முழுவதும் என்னை கழுவுங்க என்னவார். அப்போ இயேசு நான் சொல்லுவார், நீங்கள் ஏற்கனவே முழுவதும் கழுவிச்சே, கழுவப்பட்டாயிற்று, பாதத்தை மட்டும் என்ன பண்ணும், கழுவணும். அப்போ பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு நாளாய் பாதத்தை என்ன பண்ணும், அது நான் சொல்லிடுறேன், எழுத்தின்படியா அல்ல, நல்லா புரிந்து கொள்ளுங்க. எழுத்தின்படியா பாதத்தை கழுவுறது இங்கே சொல்லப்படுகிறது அல்ல. இதோடைய விளக்கம் என்னன்னா, பாதம் எப்போது எங்க படுது? பூமியில படுது. அப்ப மண்ணுல படுது, பூமியில படுது அல்லது மண்ணுல படுறதுனால அது உலகத்துக்குரிய காரியங்கள் என்ன பண்ணும், ஒட்டும். மாம்சத்துக்குரிய, ஏன்னா மண் அப்படின்னா மாம்சத்தை குறிக்குது. அப்ப மண்ணுக்குரிய காரியம் எப்பவுமே என்ன பண்ணும், நம்ம உலகத்தில் வாழறதுனால அது ஒட்ட தான் செய்யும். அப்போ பாதத்தை என்ன பண்ணும், அனுதினமும் கழுவணும். அல்லேலூயா. நம்ம மனம் திரும்பிட்டோம், ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகள் மனம் திரும்பிட்டோம். ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்க, மனம் திரும்புவதனுடைய ஆழம் ஒன்று இருக்கு. மனம் திரும்புதலின் ஆழம், அது ஒவ்வொரு நாளாக நீங்கள் மனம் திரும்பி மனம் திரும்பி மனம் திரும்பி, அல்லேலூயா. இந்த ஆழம்தான் என்ன செய்யனா, பாவத்தின் வல்லமையை உங்க சரீர உறுப்பில பலவீனப்படுத்தும். நீங்க மனம் திரும்பிட்டீங்க, ஆனா பாவத்தின் வல்லமை உங்க சரீரத்துல போராடும். போராடுதா? ரட்சிக்கப்பட்டோம் கோவப்படுறோமா? கோவப்பட்டு பேசுறோமா? ரட்சிக்கப்பட்டோம் பொய் சொல்றோமா? சொல்றோமா இல்லையா? பொய் சொல்றோமா? குறை சொல்றோமா? குற்றம் சொல்றோமா? அப்போ உதட்டில் போராடுது. ஆமாம், அது கண்ணில் போராடுது. மாம்ச இச்சை, கண்கள் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, அது போராடுது. இவ இவற்றின் வல்லமையை மனம் திரும்புவதின் ஆழத்தில் நீங்கள் போக போக தான் உங்கள் சரீரத்தில் இருக்கிற அந்த பாவத்தின் வல்லமை பலவீனமடி, வலுவ வலுவு இழக்கும். ஏன்? உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறார். அல்லேலூயா. இதை தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழுல பவுல் சொல்லுவார், என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தினேன். அல்லேலூயா. ஆமா, நம்ம சரீரம் பொல்லாதது, அதை அடக்கி ஆள்றதுக்கே பெரிய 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 பலன் தேவை. நம்ம சரீரம் பொல்லாதது, பொல்லாதது. இந்த சரீரத்தை அடக்கணும், இந்த சரீரத்தில் ஜெயம் பெறணும். நீங்கள் பிசாசு வெளியே இருக்கிறான் விடுங்க, ஆனால் நம்ம சரீரம் கூடியே இருக்கு. இதான் பவுல் சொல்றார், அடக்கி நான் கீழ்ப்படுத்தினேன். எப்படி கீழ்ப்படுத்த முடியும்? ஒவ்வொரு நாளா மனம் திரும்புவதின் ஆழம், ஒவ்வொரு நாளாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டு அப்புறம் வசனம் என்னும் நீரினாலே என்ன பண்ண, நம்ம கழுவி கொண்டே இருக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாவத்தின் வல்லமை என்ன ஆகும்? பலவீனப்பட்டே போகும். புறம்பான மனுஷன் அழிந்தாலும் அப்படி எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் நாலு இல்லை வாசிக்க இல்லைம்மா, ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினாறு வீட்டில் வாசித்து பாருங்க. புறம்பான மனுஷன் அழிந்தாலும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. புறம்பான மனுஷனை எப்படி அழிக்கணும்? தேவ சமூகத்தில் அதனுடைய வல்லமை அழிக்கப்படணும், அழிக்கப்படணும். நான் ரட்சிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்டுட்டு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு நாளாக நம்ம என்ன பண்ணோம்? ஒவ்வொரு நாளாக ஒரு நாள் வரும், பாவத்தின் பிரசன்னம்னு ஒன்று இருக்கு. அல்லேலூயா. ஆமாம், அது எப்பன்னா கடைசி கண்களை மூடும்போது. அல்லேலூயா. பாவத்தின் தண்டனை, பாவத்தின் வல்லமை, பாவத்தின் பிரசன்னம், இவற்றிலே கடைசியாக நம்ம கண்களை மூடும்போது அல்லேலூயா, பாவத்தின் பிரசன்னத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவோம். அல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? புரியுதா? உங்களுக்கே தெரியும். ஆமாம், சில நேரங்களை நீங்கள் ஜெபிக்கலாம் பாருங்களேன், மாம்சத்தில் அந்த பாவத்தின் வல்லமை பயங்கரமாக போராடும். நீ ஜெபிக்காமல் இருந்து பாருங்க. நீங்கள் காலையில் ஜெபிக்கலைன்னா நான் பார்த்துருக்கிறேன், ஜெபம் குறைஞ்சிச்சுன்னா நாவிலிருந்து சத்தம் பயங்கரமாக வரும். அதுவும் வருகிற வார்த்தை எப்படி இருக்கும்? மற்றவங்களை காயப்படுத்துறது போல இருக்கும். நான் யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன், ஏன் இந்த வார்த்தை வந்துச்சு? அப்போ தான் யோசிப்பேன், ஜெபம் இங்கே என்ன ஆயிடுச்சு? குறைபட்டது. ஆவியானவர் அசைவாடுகிற அந்த இடத்துல உங்களை வையுங்க. ஏன்? அவர் தான் ஒழுங்கினங்களை ஒழுங்காய் மாற்றுகிறவர். ஆவியானவர் எங்கே அசைவாடுகிறாரோ, ஆவி ஆவியான எங்கே அசைவாடுவார்? தேவ சமூகத்தில், வேத வசன அல்லது தியானத்தில், அந்நிய பாஷையில பேசும்போது. நீங்கள் பொதுவாக எடுத்துக்கினா தேவ சமூகத்தில், தேவ சமூகத்தில் ஆவியான அசைவாடுகிறவர். அந்த அசைவாடுகிற இடத்துல உங்களை அடிக்கடி அடிக்கடி ஏன் தினமும் அந்த அசைவாடுகிற இடத்துக்கு போயிடுங்க, அப்படி சமூகத்துக்கு போயிடுங்க. அவர் அசைவாட அசைவாட உங்கள் வாழ்க்கையில் இருக்க இருள் வெளிச்சமாகும், ஒழுங்கினங்கள் ஒழுங்காய் மாறும், வெறுமை நிரப்பப்படும். அல்லேலூயா. ஏன்னா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவினாலே எல்லாமாகும். இந்த பாவத்தின் வல்லமையை நம்முடைய மாம்சத்தாலே மேற்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா அதுதான் மாம்சத்தில் இருக்கு, மாம்சத்தில் இருக்கு. இந்த மாம்சத்தில் ஏற்படுகிற கண்களுக்கு விரோதமாய் போராடுகிற, இந்த உதட்டு அல்லது நாவுக்கு விரோதமாய் போராடுகிற, அல்லது நம்ம சரீரத்தில் உணர்ச்சிகளை தூண்டி போராடுகிற மாம்ச இச்சைகள், கண்கள் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமை, மற்றவர்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்க வைக்கும் மனசு. அவரை விட நான் நல்லா இருக்கிறேன், பெருமை. சில உலக ஆசீர்வாதம் வந்துட்டா தானா மனசு என்ன ஆயிடும்? பெருமைப்படும். நாம் பார் இப்படி ஆயிட்டேன், நாம் பார் இப்படி ஆயிட்டேன். அப்போ இந்த பெருமைகளை, இந்த மாம்ச இச்சைகளை, கண்கள் இச்சைகளை எப்படி எப்படி கீழ்ப்படுத்தணும், பலவீனப்படுத்தணும்னா மாம்சத்தால் முடியாது, ஆவியான தேவனால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. ஆமாம், ஆவியான தேவனால் மட்டும்தான் முடியும். ஆவியானவரை உங்கள் மேலே அசைவாடும்படியாக நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. ஆமாம், அவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்தா அவர் உங்களை, அல்லேலூயா. ஏன்னா இயேசு கிறிஸ்துக்குள்ள அவர் இருந்தார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்குள்ள அவர் இருந்ததுனால அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு சொல்லு, நன்மை செய்கிறவராய். என்ன செய்கிறவராய்? நன்மை செய்கிறவர். அப்ப நீங்க நன்மை செய்யணும்னா பரிசுத்த ஆவியானவர் அசைவாடும்படி உங்களை ஒப்பு கொடுக்கணும். உள்ளுக்குள்ளேயும் அவர் அசைவாடுவார், உங்க மேலையும் அசைவாடுவார். அல்லேலூயா. நீங்க மேலே அசைவாட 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 அந்தகாரத்தின் கிரியையெல்லாம் வெளியேறும். அந்தகாரத்தின் கிரியையெல்லாம் உங்களை விட்டு தூரப்படுத்தப்படும். தேவ மகிமை, அல்லேலூயா, தேவ மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். தேவ மகிமை சூழ்ந்து கொண்டுச்சுன்னா நீங்க பொதுவாகவே உங்களுக்கு தெரிய நினைக்க, உங்களுக்கு சிலருக்கு தெரியாது, சில இடங்களில் போனால் நம்ம சுத்தமாக தான் இருப்போம். ஆனால் சில எல்லைகளில் போனால் நம்முடைய சிந்தை பயங்கரமாக அசுத்தமான எண்ணங்கள், நினைவுகள்லாம் வரும். வருதா? வருதா இல்லையா? இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல விபச்சாரத்தின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள் பெருகி இருக்கும். அது அங்கே சூழ்ந்திருக்கும். அது நம்முடைய சிந்தையை கரைப்படுத்த பார்க்கும். அது அந்த எண்ணங்களை கரைப்படுத்த பார்க்கும். நான் அதை பார்த்துருக்கிறேன். இப்படிப்பட்ட அனுபவத்தில் நிறைய நான் போயிருக்கிறேன். சில வீடுகளுக்கு போனால் எனக்கு நல்லா தெரியும், அந்த வீட்டுக்குள்ளே போராடுகிற ஆவிகள் நல்லா என் சரீரத்தை எதிர்த்து நிற்கும். நான் அதை பார்ப்பேன், ஆவியில் பார்ப்பேன். இந்த ஜப கூட்டத்தெல்லாம் வரோம் பாருங்க, பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, சில நேரம் ஆராதிச்சுட்டு இருப்பாங்க. சில நேரங்கள் இங்கேயே இங்கேயே அதை சரி பண்ணிவிடுவேன் ஆண்டவருடைய கிருபையினால். சில நேரங்கள் அங்கே போய் உட்கார்ந்த உடனே அது தெரியும், ஏன்டா இங்கே வந்த, ஒரு சத்தம் கேட்கும், நீ ஏன்டா இங்கே வந்த அப்படின்னு சத்தம். ஓஹோ வந்துட்டான்டா வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்போ என்ன பண்ணுவேன், பாட பாட சொல்லி அந்நிய பாஷை பேச சொல்லி நான் அப்படியே அந்நிய அந்நிய பாஷையிலே நிரம்பிட்டு இருப்பேன். இங்கே ஆராதனை நடக்கும், வீட்டுக்குள்ளே ஆராதனை நடக்கும், சிஸ்டருங்க பிரதர் யாருன்னா நடத்துவாங்க. நான் அப்படி மௌனமாக அந்நிய பாஷை பேசிகிட்டே இருப்பேன். ஒரு நேரம் வரும், டக்குன்னு வெளியேறிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, அல்லேலூயா. உன் வீடுகளில் போராடுகிற கிரியைகள் அதுதான் என்ன பண்ணோம், பாஸ்டர் உங்கள் வீட்டுக்கு ஏன் வரணும்னா இதுதான்.
அல்லேலூயா. யோர்தானின் பிரவாகித்து வரும் வெள்ளங்கள் நிற்கப்படணும்னா ஆசாரியர்கள் கால் வைக்கணும். சில விஷயங்கள் உங்க குடும்பத்தை விட்டு வெளியேறணும்னா உங்க ஊழியக்காரன் வந்து கால் வைக்கணும். அப்பதான் அது விளங்கும், அப்பதான் அது வெளியேறும். ஏன்? தேவன் அப்படி அமைத்திருக்கிறார். அல்லேலூயா. என்ன பாஸ்டர் அப்படின்னாதீங்க, அது நான் நான் அது பொறுப்பு இல்லை, எங்க மேல அந்த அபிஷேகத்தை தேவன் வைத்து இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனா சும்மா இல்லைங்க. ஒரு ஊழியக்காரன் அங்கே வரானா அங்கே இருக்கிற மந்திரவாதிகளாம் தெரியும். அங்கே இருக்கிற மந்திரவாதிகள் அவனுக்கு தெரியும், ஆ இவர் வந்து பெயர் பெயர் ஊழியர், ஒன்றும் உள்ள இல்லை, இது ஒன்றும் இல்லைன்னா அமைதியாக இருப்பாங்க. சரக்கு உள்ளே இருக்குது, இவன் ஆவியின் வல்லமையில உள்ள வரானா அவன் என்ன பண்ணிடுவான், எழுந்து நின்று போராடி கொண்டே இருப்பான். ஆனால் ஜெயிக்க போவது நாம தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அல்ல ஏன்? ஜெய கிறிஸ்து நமக்கு முன்னே செல்கிறார். உங்க வாழ்க்கையிலையும் சொல்றேன், பாவத்தின் வல்லமைகள் நம்முடைய சரீர உறுப்பு போராடுதுன்னா நீங்க தேவ ஆவியானவர் அசைவாடுகிற இடத்துல உங்களை ஒப்பு கொடுக்கணும். அந்த இடத்துல உங்க பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கணும். அல்லேலூயா. நீங்க மட்டும் இல்லை, உங்க பிள்ளைகளை நீங்க ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்தா அவர் அசைவாட அசைவாட எந்த நிலை இருந்தாலும் அந்த நிலை மாறும். கடினங்கள் உடைக்கப்படும். அல்லேலூயா. கடினம் கடினமான கரடு முரடானவைகள் சமமாக்கப்படும், கோணலானவைகள் செவ்வையாகும், பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். அல்லேலூயா. ஏன்னா பரிசுத்த ஆவியான் வேற யாரும் இல்லை, அவர் இயேசு கிறிஸ்துவின் ஆவி. அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி.